மதுரையில் இருந்து கள நிலவரத்தை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைகிறார். ஹரிகிருஷ்ணன் வணக்கம். மதுரையில் உள்ள கள நிலவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
மதுரை மக்களவை தொகுதியில் பதிவான வாக்குகள் தற்போது எண்ணப்பட்டு வருகிறது. மதுரை மருத்துவக் கல்லூரியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்கு எண்ணிக்கை மையத்தில் தற்போது விறுவிறுப்பாக வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வருகிறது. ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் பதிவான வாக்குகள் தனித்தனியாக எண்ணப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது ஆறு சுற்றுக்களின் முடிவு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி ஆறு சுற்றுக்களில் மூணு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒரு வாக்குகள் பதிவாகியிருக்கிறது. அந்த ப மூணு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தோரு வாக்குகளில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட வேட்பாளர் சு வெங்கடேசன் ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு வாக்குகள் பெற்று முன்னணியில் இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அதிமுக வேட்பாளர் டாக்டர் சரவணன் எழுபத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறு வாக்குகள் பெற்றிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து பாஜக வேட்பாளர் ராம சீனிவாசன் அறுபத்தி ஐந்தாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஏழு வாக்குகள் பெற்றிருக்கிறார். அடுத்ததாக நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சத்யாதேவி முப்பதாயிரத்தி அறுநூத்தி ஒரு வாக்குகள் பெற்றிருக்கிறார். இதில் முதல் இரண்டு இடத்தில் பிடிக்கக்கூடிய சு வெங்கடேசனுக்கும் டாக்டர் சரவணனுக்கும் வாக்கு வித்தியாசம் என்பது அறுபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ஒரு வாக்குகள். ஆக ஆறு சுற்றுக்களின் முடிவில் அறுபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி ஒரு வாக்குகள் முன் வாக்கு வித்தியாசத்தில் சு வெங்கடேசன் தொடர்ந்து முன்னணியில் வருகிறார். ஏற்கனவே சு வெங்கடேசன் ஐந்து ஆண்டு காலமாக மதுரை நாடாளுமன்ற தொகுதியின் உறுப்பினராக பதவியேற்று இரண்டாம் முறையாக இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் போட்டியிட்டு தற்போது களத்தில் அந்த வாக்கு எண்ணிக்கையில் தற்போது முன்னணியில் இருக்கிறார். இந்த வாக்கு எண்ணிக்கையை பொறுத்தளவுக்கு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் தனித்தனியாக எண்ணப்பட்டு வருகிறது. அதில் தற்போது வரை பத்துக்கும் மேற்பட்ட வா சுற்றுக்களில் தற்போது வாக்கு எண்ணிக்கை முடிவடைந்திருக்கிறது. ஆறு சுற்றுக்களின் வாக்குகளை ஒருங்கிணைத்து அதனை சரிபார்த்து வெளியிடுவதற்கான நடவடிக்கையில் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் அதிகாரப்பூர்வமாக ஆறு சுற்றுக்களின் நிலவரங்கள் தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த பகுதிகளை பார்த்தோம் என்றால் ஒரு சில இடங்களில் மட்டும், மதுரை புறநகர் பகுதிகளில் மட்டும் இதற்காக ஒரு கொண்டாட்ட நிகழ்வுகள்லாம் நடைபெற்று வருகிறது. மதுரை வாக்கு எண்ணிக்கை மையத்தை தவிர மற்றும் உசிலம்பட்டி உள்ளிட்ட பல பகுதிகளில் இந்த கொண்டாட்ட நிகழ்வானது நடந்து கொண்டிருக்கிறது. பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்ந்து பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. காலை நான்கு மணி முதல் இந்த வாக்கு எண்ணிக்கை மையத்தை முழுவதுமாக காவல்துறையினர் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். அதே போன்று சரியாக எட்டு மணிக்கு தபால் வாக்குகள் எண்ணப்பட்டது. அதனைத் தொடர்ந்து எட்டு முப்பது மணிக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் எண்ணப்பட்டு தொடர்ந்து வாக்கு எண்ணிக்கையானது விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. மொத்தம் வந்து இருபத்தி நான்கு சுற்றுகளாக, அதிகபட்சமாக இருபத்தி நான்கு சுற்றுகளாக வாக்கு எண்ணிக்கை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. குறைந்தபட்சமாக மதுரை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் பதினாறு சுற்றுக்களாகவும், அதனைத் தொடர்ந்து மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் இருபத்தி நான்கு சுற்றுக்களாகவும் இந்த வாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட்டு வருகிறது. அறுநூத்தி நாற்பத்தோரு வாக்கு அலுவலர்கள் மற்றும் நூற்றி பன்னிரெண்டு நுண் பார்வையாளர்கள் இந்த வாக்கு எண்ணிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து வாக்கு எண்ணிக்கை விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. பிரியா.
மதுரையில் இருந்து கள நிலவரங்களை பதிவு பண்ணியதற்கு நன்றி ஹரிகிருஷ்ணன். இதைத் தொடர்ந்து சேலத்தில் இருந்து நமது செய்தியாளர் ரியாஸ் இணைப்பில் உள்ளார். அவரிடம் கேட்கலாம். ரியாஸ், வணக்கம். சேலத்தில் உள்ள கள நிலவரம் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரியா. சேலம் மக்களவை தொகுதிக்கான இந்த வாக்குப்பதிவானது சேலம் கருப்பூர் பொறியியல் கல்லூரியில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்போது நான்காவது சுற்று வரை பொறுத்தவரைக்கும் பனிரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு வாக்குகள் பெற்று திமுக வேட்பாளர் டி எம் செல்வகணபதி தற்போது முன்னிலையில் உள்ளார். தொடர்ச்சியாக பொறுத்த வரைக்கும் திமுக வேட்பாளரை பொறுத்த வரைக்கும் அனைத்து சுற்றுகளிலும் தொடர்ந்து முன்னிலை வந்து கொள்கிறார். இது சேலம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஆறு சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கியது. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் மட்டும் அதிமுக தொடர்ச்சி தொடர்ச்சியாக முன்னிலையில் உள்ளது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்பொழுது திமுக வேட்பாளர் பனிரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு வாக்குகள் பெற்று தொடர்ச்சியாக முன்னிலையில் உள்ளார். தொடர்ச்சியாக இந்த வாக்கு எண்ணும் பணியானது தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தற்போது அதிகாரப்பூர்வமாக முதல் சுற்று மட்டுமே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக இந்த வாக்கு எண்ணும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இங்கு பொறுத்த வரைக்கும் இந்த வாக்கு எண்ணும் பணியை பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி முப்பத்தி ஒரு சிசிடிவி கேமராக்கள் மூலமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இந்த வாக்கு எண்ணும் பணி சேலம் கருப்பூர் பொறியியல் கல்லூரியில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கு பொறுத்த வரைக்கும் வேட்பாளர்கள் அதே போல அரசியல் கட்சியினுடைய முகவர்களோட முன்னிலையில் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் இந்த வாக்கு எண்ணும் பணியானது நடைபெற்று வருகிறது. இந்த வாக்கு எண்ணும் பணியில் பொறுத்த வரைக்கும் அலுவலர்கள், பணியாளர்கள் என ஆயிரத்தி ஐநூறு பேர் ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பாக சேலம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், அதே போல சேலம் மாநகர ஆணையாளர், சேலம் மாநகர துணை ஆணையாளர்கள் உட்பட ஆயிரத்தி ஐநூறு போலீசார்கள் பாதுகாப்பு பணியில் இருக்க மொத்தமாக மூன்றாயிரம் பேர் இந்த இந்த தேர்தல் பணியில் தற்போது ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக திமுகவினுடைய வேட்பாளர் டி எம் செல்வகணபதி தொடர்ச்சியாக முன்னணியில் இருந்து வருகிறார். தற்போது இந்த வாக்கு எண்ணும் மையத்தை பொறுத்த வரைக்கும் இங்கு தேவை இங்கு இருக்கக்கூடிய அலுவலர்கள் மற்றும் அனைவருக்கும் தேவையான அனைத்து வசதிகளும் தற்போது இங்கு செய்யப்பட்டுள்ளது. விறுவிறுப்பாக இந்த பணிகள் நடைபெற்றாலும் ஆனால் இந்த அறிவிப்பதில் சற்று காலதாமதமானது ஏற்படுகிறது. இந்த பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக இந்த முதல் சுற்றில் இருந்து கொண்டு இருந்தே திமுகவினுடைய வேட்பாளர் டி எம் செல்வகணபதி தொடர்ந்து முன்னணியில் இருந்து வருகிறார். இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்படி பொறுத்த வரைக்கும் இங்கு பொறுத்த வரைக்கும் சேலம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் சேலம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழு வேட்பாளர்கள் களத்தில் இருக்க இதில் பொறுத்த வரைக்கும் திமுகவினுடைய வேட்பாளர் இங்கு முன்னணியில் உள்ளார். அதே போல அதிமுகவினுடைய வேட்பாளர் விக்னேஸ்வரன் தொடர்ச்சியாக இரண்டாவது இடத்தில் தற்போது பெற்றுள்ளார். இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பினை பொறுத்த வரைக்கும் இந்த நான் இந்த நான்காவது சுற்றின் பொறுத்த வரைக்கும் திமுகவினுடைய வேட்பாளர் பத்தாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நான்கு வாக்குகளை பெற்றுள்ளார். அதே போல அதிமுகவினுடைய வேட்பாளர் அதிமுகவினுடைய வேட்பாளரை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஏழு வாக்குகளை பெற்றுள்ளார். பாஜக கூட்டணிக்கக்கூடிய பாமகவுடைய வேட்பாளர் அண்ணாதுரை இருபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒரு வாக்குகளை பெற்றுள்ளார். சேலம் மக்களவைத் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு வாக்குகள் கூடுதலாக பெற்று திமுக வேட்பாளர் டி எம் செல்வகணபதி தற்போது நான்காவது சுற்றில் முன்னிலையில் உள்ளார். தொடர்ச்சியான இந்த வாக்கு எண்ணும் பணியானது இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்போது வரை முதல் சுற்றுக்கான முதல் சுற்று மட்டும்தான் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முதல் சுற்றை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நான்கு வாக்குகளை பெற்று திமுக வேட்பாளர் டி எம் செல்வகணபதி முன்னிலையில் உள்ளார். அதிமுக வேட்பாளரை பொறுத்த வரைக்கும் இருபதாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றுள்ளார். பாமக வேட்பாளர் அண்ணாதுரை ஆறாயிரத்தி ஐநூறு வாக்குகளும், அதே போல நாம் தமிழர் மூன்றாயிரத்தி ஐநூத்தி அறுபது வாக்குகளை வாக்குகள் பெற்றுள்ளார். திமுக வேட்பாளர் முதல் சுற்றை பொறுத்த வரைக்கும் ஐந்தாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்று முதல் சுற்றில் முன்னிலையில் உள்ளார். தற்போது நான்கு சுற்றுகள் முடிவடைந்துள்ளது. இந்த நான்கு சுற்றுகளுக்கான முடிவுகள் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இருந்தபோதிலும் முதல் சுற்று மட்டும்தான் அறிவிக்கப்பட்டது. நான்காவது சுற்றை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு வாக்குகள் பெற்று திமுகவினுடைய வேட்பாளர் டி எம் செல்வகணபதி தற்போது இங்கு முன்னிலையில் உள்ளார். தற்போது இந்த மேற்கு தொகுதி மற்றும் எடப்பாடி தொகுதியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி தொகுதி துவக்கத்தில் இருந்தே அதிமுக வேட்பாளர் அதி அதிமுக வேட்பாளர் விக்னேஷ் பொறுத்த வரைக்கும் ஆயிரம் முதல் இரண்டாயிரம் வாக்குகள் ஒவ்வொரு சுற்றுக்கும் அதிகமாக பெற்று எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் முன்னிலையில் உள்ளார். அதே போல தற்போது மேற்கு தொகுதியை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது சுற்றிலும் நான்காவது சுற்றிலும் அதிமுக வேட்பாளர் முன் அதிமுக வேட்பாளர் முன்னிலையில் உள்ளார். மொத்த மட்டத்தில் பார்க்கும்போது திமுக வேட்பாளர் தான் தற்போது பனிரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு வாக்குகள் பெற்று தொடர்ச்சியாக முன்னிலையில் இருந்து வருகிறார்.
சேலத்தில் இருந்து கள நிலவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரியாஸ். தொடர்ந்து கிருஷ்ணகிரியில் இருந்து கள நிலவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் திருலோகச்சந்தர் இணைகிறார். திருலோகச்சந்தர் வணக்கம். கிருஷ்ணகிரியில் உள்ள கள நிலவரம் என்ன, பதிவு பண்ணுங்க.
பிரியா, கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதியை பொறுத்தவரையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நான்கு முனை போட்டியானது நிலவியது. குறிப்பாக திமுக கூட்டணி சார்பில் காங்கிரஸ் கட்சியும் அதிமுக நேரடியாகவும், அதேபோல் பாஜக கூட்டணியில் பாஜகவும் நாம் தமிழர் கட்சி நேரடியாகவும் களத்தில் இருந்தார்கள். இப்போ இப்போதைய நிலவரப்படி மூன்று சுற்று முடிவுகள் வந்து நிறைவடைந்திருக்கிறது. இந்த மூன்று சுற்று முடிவை பொறுத்தவரையில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் கோபிநாத் அறுபத்தி ஓராயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி நான்கு வாக்குகள் பெற்றிருக்கிறார். அதேபோல் அதிமுக வேட்பாளர் ஜெயபிரகாஷ் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி நான்கு வாக்குகளை பெற்றிருக்கிறார். அதேபோல் பாஜக சார்பில் போட்டியிட்ட நரசிம்மன் முப்பத்தி இரண்டாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகள் பெற்றிருக்கிறார். அதேபோல் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் வித்யாராணி பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். இந்த தற்போதைய நிலவரத்தின் அடிப்படையில் காங்கிரஸ் கட்சியில் போட்டியிட்ட கோபிநாத் அவர்கள் இருபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பது வாக்குகள் கூடுதலாக பெற்று முன்னிலையில் இருக்கிறார். இந்த கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதியை பொறுத்தவரையில் மிக பலமான போட்டியாகவே பார்க்கப்பட்டது. குறிப்பாக நான்கு முனை போட்டி நிலவக்கூடிய நிலையில் இங்கு இங்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் பெரிய அளவில் பார்க்கப்பட்ட நிலையில் அந்த வாக்குகளை உடைப்பதற்காக நாம் தமிழர் கட்சி சார்பில் வீரப்பனின் மகள் நிறுத்தப்பட்டதாக பேசப்பட்டது. அது ஒரு புறம் இருக்கும் பொழுது அதே போல் பாஜக கூட்டணியில பாமக இருக்கும் பொழுது அந்த மற்றொரு புறம் வாக்குகள் சிதறியது. அதே சமயம் இந்த கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதியை பொறுத்தவரையில் கே பி முனுசாமி சொந்த மாவட்டம் என்ற ஒரு காரணத்தினால் சமுதாய அடிப்படையிலான வாக்கு அங்கும் ஒரு பக்கம் பிரியும் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்த அடிப்படையில் வாக்கு சிதறல்கள் காரணமாக காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளருக்கு கூடுதலான வாக்கு வங்கி தற்பொழுது சேர்ந்துள்ளது. அந்த அடிப்படையில் மூன்று சுற்று முடிவுகளில் இருபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பது வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறார். ஒவ்வொரு சுற்று முடிவிலையும் சராசரியாக சுமார் ஏழாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்று வருகிறார் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர். அந்த அடிப்படையில் தற்போதைய நிலவரத்தின் அடிப்படையில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் கோபிநாத் முன்னிலையில் இருக்கிறார். வாக்கு எண்ணிக்கையை பொறுத்தவரையில் இங்கு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளிலும் நிலவரம் அறிவிக்கப்பட்டு மாவட்ட தேர்தல் அலுவலர்கள் மூலமாக முடிவுகள் வந்து அறிவிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இன்று மதியம் பன்னிரண்டு மணி நிலவரமான நிலையில் தற்போது வரை மூன்று சுற்று முடிவுகள் தான் வெளியாகி இருக்கிறது. இந்த மாவட்டத்தில் அதிகபட்சமாக இருபத்தி எட்டு சுற்றுகள் இருக்கிறது. ஓசூர் தொகுதியை பொறுத்தவரையில் இருபத்தெட்டு சுற்றுகளும், கிருஷ்ணகிரி தொகுதியை பொறுத்தவரையில் இருபத்தி மூன்று சுற்றுகளும் இருக்கிறது. மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் இதே நிலையில் வாக்கு எண்ணிக்கை நீடிக்கும் பொழுது இன்று இரவு வரை வாக்கு எண்ணிக்கை நடக்கக்கூடும். வாக்கு எண்ணிக்கையில் காலதாமதம் நீடிக்கிறது. பிரியா.
கிருஷ்ணகிரியில் இருந்து கள நிலவரங்களை வழங்கியதற்கு நன்றி திருலோகச்சந்தர்.